அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடைசி காலங்களிலே சத்துரு கடுமையாக நம்மோடு போராடி நம்மை மேற்கொள்வதற்காக ஆயத்தமாகி வரான். ரகசியமாகவும் வரான், நேரடியாகவும் வருகிறான். அவனுக்கு ராத்திரி பகலெல்லாம் கிடையாது. நமக்கு தான் ராத்திரி பகலெல்லாம். பேய் பிசாசுக்கு ராத்திரி பகலே கிடையாது. எப்படியாவது தேவ பிள்ளைகளை வீழ்த்த வேண்டும், எப்படியாவது தேவ பிள்ளைகளோடு போராட வேண்டும், தேவ பிள்ளைகளை நிம்மதியா வாழவே விடக்கூடாது, தேவ பிள்ளைகளை தேவனுக்கு பிரியமானவர்களா வாழ விடக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் சபையோடு இணைந்து நின்று ஒரு பரிசுத்தத்தில் வளரக்கூடாது, ஒரு தெய்வீகத்தில் வளரக்கூடாது, ஆண்டவருடைய ரட்சிப்பை பெறக்கூடாது, ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது. எப்போதும் தரித்திரமாக இருக்க வேண்டும். எப்போதும் இவர்கள் சோர்ந்து தூங்கி விழுந்து சோம்பேறிகளாக, பெருவயிற்று சோம்பேறிகளாக இவர்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி இவர்கள் விட்டதை கக்கினதை திங்க வேண்டும் நாயை போல என்று சத்துரு கடுமையா போராடுவதற்கு ரெடியாகி நம்மளோட போராடுவதற்கு வருகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு சில வேளை நம்மளோட போராடுறான், நம்ம அவனுடைய போராட்டத்துல விழுந்துடுறோம். சில வேளை நாம விழாம இருக்கிறோம், ஆண்டவர் பாதுகாக்கிறாரு. ஆனா ஆண்டவர் தான் நம்ம விழாம இருக்கிறதுக்கு பாதுகாத்தாருங்கிறது உணர்வு இல்லாம இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நான் என்ன உங்களுக்கு செய்தி சொல்ல போறேன்னா, சத்துருக்களை நாம் வீழ்த்துவது எப்படி? ஒரு 7 வசனம், 7 குறிப்புகள். எப்படி சத்துருவை வீழ்த்துவது? சத்துரு எப்படி வரான்? நம்மை விட பலசாலியா வரான். ஏன் கவனிங்க, சத்துருன்னா யாருன்னு தெரியுமா? சொல்லுமா, சத்துருன்னா யாருன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியும்னா சத்தமா சொல்லு. சாத்தான். அல்லேலூயா. ஏய், சத்துருன்னா யாரா? சாத்தான். ஏய், சத்துருன்னா யாரு? யாரு? செல்வியா?
பேய். எவரம்மா சத்துருன்னா யாரு? சத்துருன்னா யாரு தெரியுமா உங்களுக்கு? பிசாசு. அண்ணா, சத்துருன்னா யாருன்னு தெரியுமா? பேய் தானா? அல்லேலூயா, அல்லேலூயா. பேய், பிசாசு, சாத்தான், இவன் எல்லாம் தான் சத்துரு. இந்த சத்துரு நம்மை எதிர்த்து போராட வரும்போது அவனை நாம் எப்படி வீழ்த்துவது? ஒரு 7 வசனத்தை நாம் கேட்க போகிறோம். முதலாவது 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். 1 சாமுவேல் 17:49. அல்லேலூயா, அல்லேலூயா. படிங்க 17:49 1 சாமுவேல்.
கையை அடப்பத்திலே போட்டு,
ஒரு கையை அடப்பத்தில் போட்டு,
அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து,
அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து, கவனிலே வைத்து,
கவணிலே வைத்து, பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான்.
பெலிஸ்தரின் நெற்றியிலே பட எறிந்தான்.
அந்த கல் அவன் நெற்றியிலே பதிந்து போனதினால்,
அந்த கல் அந்த எதிரியின் நெற்றியிலே, அந்த சத்துருவின் நெற்றியிலே பதிந்து போனபடியினால்
அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்.
தரையிலே முகங்குப்புற விழுந்தான். அல்லேலூயா. தாவீது அந்த இஸ்ரவேல் நாட்டுல ஒரு சின்ன பையன். கவனிங்க, இஸ்ரவேல் தேசத்துல ஒரு சின்ன பையன் தான், ஒரு இளைஞன், ஒரு வாலிப பையன், நல்ல அழகா சிவந்த மேனி உள்ளவன். அல்லேலூயா. ஆனா சவுல் ராஜாவே அவனுடைய பட்டாளத்தோடு சேர்ந்து அவன் வந்து அந்த மலையில நிக்கிறான், இவன் இந்த பக்கம் நிக்கிறான். அந்த மலையில நின்னுகிட்டு பெலிஸ்தியரும் அந்த கோலியாத்தும் நின்னுகிட்டு, ஏய் வாங்கடா, யுத்தத்துக்கு வாங்க, நாங்க ஜெயிச்சோம்னா நீங்க எல்லாம் எங்களுக்கு அடிமை, நீங்க ஜெயிச்சீங்கன்னா நாங்கெல்லாம் உங்களுக்கு அடிமைன்னு சொல்றான். ஆளை பார்த்தா அவன் எத்தனை முழ உயரம், ஆ? எத்தனை முழ உயரம், எவ்வளவு மார்பு, எவ்வளவு அகலமான மார்பு, எவ்வளவு பெரிய தலைச்சீரா போட்டிருக்கான், பயங்கரமா நின்னுகிட்டு இருக்கான். அல்லேலூயா. சுருக்கமா சொல்றேன், யாருமே துணிஞ்சு போக மாட்டாங்க. ராஜா போகல, பட்டாளம் போகல, பெரிய பெரிய வீரன்னா சுருங்கி போய் நிக்கிறான், ராஜாவோட பயந்து போய் நிக்கிறான். தாவீது என்கிற அந்த இளைஞன் தேவனுக்கு பயந்தவன், தேவனுக்கு பிரியமானவன், தேவனை புகழ்ந்து பாடுகிறவன், கொஞ்சம் ஆடுகளை மேய்க்கிறவன். என்ன செஞ்சான் தெரியுமா? நான் போறேன், அந்த சத்துருவை நான் ஆண்டவர், நம்ம ஆண்டவரை நிந்திக்கிற அந்த சத்துருவை நான் வீழ்த்துறேன்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ பிரயாசப்பட்டு ராஜாட்ட போய் ராஜாட்ட அனுமதி வாங்கிட்டு போறான். அல்லேலூயா.
ராஜாட்ட அனுமதி வாங்கிட்டு போறான். என்ன நடக்குது? ஒரே ஒரு அடப்பை பை. ஆடு மேய்க்கிறவன் ஒரு பை, இதுல ஒரு பை கட்டியிருப்பான், ஒரு அந்த கல்டா பெல்ட், என்ன சொல்லுவீங்க? உண்டிவில். அல்லேலூயா. எடுத்தான், அடப்ப பைக்குள்ள போட்டான். கூழங்கற்கள் அவனுக்கு 5 கூழங்கற்களை எடுத்து வச்சிருந்தான். அதுல ஒரு கூழங்கல்ல எடுத்தான், வச்சான், சுழட்டி அடிச்சு இழுத்து அடிச்சு விட்ட உடனே நேர போய் கோலியாத்தோட மண்டக்குள்ள ஏறிடுச்சு. ஏறின உடனே அவ்வளோ மலை மாதிரி இருந்த அந்த வீரன், அந்த சத்துரு கீழே விழுந்தான். அல்லேலூயா. இப்ப தாவீது கிட்ட இருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன? எப்படி அவன் சத்துருவை வீழ்த்தினான்? தேவனின் பலனால் அப்படின்னு மொட்டையா சொல்லிவிட்டு போக வேண்டியதுதான். அவனுக்குள்ளே உண்டிவில் அடிக்கிற ஒரு பயிற்சி இருந்தது. அல்லேலூயா. அவனுக்குள்ள ஒரு தைரியம் இருந்தது. அவனுக்குள் இந்த பெரிய பெலிஸ்தியன் ஆண்டவரை விட பெரியவன் இல்லை என்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தது. அதை கொடுத்தவர் ஆண்டவர். அவன் ஆண்டவரை பெரியவரா பார்த்தான். இவனை சாதாரணமா ஒரு ஆண்டவர் இல்லாத, ஒரு விருத்த சேதனம் இல்லாத, ஒரு தேவ பயமற்றவன் என்கிற ஒரு பார்வை, அற்பமான ஒரு பார்வையா அவனை பார்த்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. தன்னுடைய கையில, தன்னுடைய அடப்பையில கைய போட்டான், ஒரு கூழங்கல் எடுத்தான், பெல்ட்ல வச்சான். அவனுடைய சர்வீஸ் பயிற்சி, கல் எடுத்தான், விட்டான், வீழ்த்தினான், கோலியாத்தை கீழே போட்டான். வீழ்த்தினானா இல்லையா? சத்துருவை என்ன செஞ்சிட்டான்? வீழ்த்திட்டான். அல்லேலூயா. உங்களுக்கு முன்னால சத்துரு இப்படி வந்து கோலியாத்து மாதிரி நின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவ்வளவுதான், கீழே விட்டுருவீங்க. தண்ணி விட்டு கீழே விழுந்து பிறண்டுருவீங்க. அதுலயே சொல்ற புரியுதா? நீர் விட்டு அதுக்கு மேல விழுந்தா பிறண்டு, ஐயோ சாமி என்னை காப்பாத்து, நான் வேணா உனக்கு பக்கத்துல வந்துடுறேன், உனக்கு அடிமையா கூட இருக்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாத அப்படின்னு உளுந்து பெரள ரெடி ஆயிருவீங்க. அல்லேலூயா. உங்களுக்குள்ள என்னெல்லாம் தேவை? பயிற்சி. என்ன பயிற்சி? சத்துருவை ஒரு சாதாரணமா வீழ்த்துவதற்கான பயிற்சி.
ரெண்டாவது என்ன தேவை? என்ன தேவை? தைரியம். அவனை நான் அடிச்சுட்டு வரேன். ராஜா சொல்றான், இல்லப்பா, அவன் சிறு வயசுல இருந்தே யுத்தத்துக்கு பழகுனவன், யுத்த வீரன், நீ சின்ன பையன், எப்படிப்பா போய் அவனை அடிப்ப? நான் அடிக்கிறேன். அல்லேலூயா. சரி போ நான் சொல்றேன். சரி போ அப்படின்ட்டு, சரி யுத்தத்துக்கு போகணும்னா தலைச்சீரா போகணும், அப்புறம் மேல மார்க்கவசம் போடணும், அவனுக்கு காலில் வந்து வெங்கல பூட்ஸ் போடணும், எல்லாம் போட்டு விட்டான். போட்டு விட்டா இப்படி இப்படி ஆடுறான், நவரவே முடியல அவனால. அல்லேலூயா. ராஜாவே, இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, இது மேல எல்லாம் எனக்கு பிரியம் இல்லை, அபியாசம் இல்லை, இதெல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்ட்டு எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு அவர் வழக்கமா போற மாதிரி போறார். அல்லேலூயா. நீங்களும் அப்படித்தான். சாதாரணமா சத்துருவை வீழ்த்தணும். அதுக்கு மூணே மூணு விஷயம்தான். ஒண்ணு பயிற்சி. பயிற்சின்னா எங்க பயிற்சி எடுக்கணும்? தேவ பாதத்துல இருந்து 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 பயிற்சி எடுக்கணும். ரெண்டாவது தைரியம். தேவ பாதத்துல இருந்து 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 சத்துருவை வீழ்த்தும் தைரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, அவனை என்னால் வீழ்த்த முடியும் என்ற தன்னம்பிக்கை உன்னை நீ ஆண்டவருக்குள்ள வச்சு வச்சு விசுவாசத்தை பெருக்கிக்கணும். எந்த சத்துரு வந்தாலும், அல்லேலூயா, சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. ஒருத்தர் இவ்விதமா சொன்னார், அந்த கல்தா பெல்ட்டை எடுத்து கொண்டி வில்ல எடுத்து கல்லை வச்சு அடிச்சானா தாவீது. அந்த தாவீது அடிச்ச வேகத்தை தேவன் இன்னும் கொஞ்சம் வேகமாக்கி அவன் நெத்திக்குள்ள கொண்டு போய் விட்டாராம். பதிஞ்சிருச்சான். இப்ப சமீபத்துல ஒரு பெரிய மண்டை ஓடு எடுத்திருக்காங்க இஸ்ரேல்ல. அல்லேலூயா. தாவீதோட மண்டை ஓடுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த கல் அதுக்குள்ள இருக்குதான். இவ்வளவு பெரிய மண்டை ஓடு, அந்த ஆளு உட்கார்ந்துருக்கான், அந்த ஆளுக்கு அளவுக்கு சைஸுக்கு இருக்கு மண்டை ஓடு. அப்ப அவன் மூஞ்சோட சேர்த்து சதையோட சேர்த்து எப்படி இருக்கும்? சத்துருவை வீழ்த்த வேண்டும். நம்ம சத்துருவை நாம தான் என்ன செய்யணும்? வீழ்த்தணும். தைரியம். ஆண்டவர் வந்து பயிற்சி கொடுக்க ரெடியா இருக்கார். ஆண்டவர் உனக்கு தைரியம் ஊட்ட ரெடியா இருக்கார். ஆண்டவர் உனக்கு தன்னம்பிக்கை கொடுக்க ரெடியா இருக்கார். நீ சத்துருவை வீழ்த்த ரெடியா? ஐயோ பாஸ்டர், இந்த பிரச்சனை எல்லாம் என்ன வேணா, இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு வேணாம், அந்த சத்துருவோட பிரச்சனை. ஒருத்தர் ஜெபம் பண்ணாராம், ஆண்டவர் கேட்டாராம், உனக்கு என்ன வேணும் மகனே? ஆண்டவரே, இந்த பேய் துரத்துற வரம் மட்டும் எனக்கு வேணாம். என்ன வேணும்? பேய் துரத்துற வரம் மட்டும் எனக்கு வேணாம். அல்லேலூயா. ஏன்னா அதை போய் நம்ம துரத்திக்கிட்டு அது நம்மளை துரத்திக்கிட்டு என்னத்துக்கு பிரச்சனை? பேசாம ஜாமன்ட்டு ஏசப்பா கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு ஒரு இடத்துல தூங்கிட்டு தோத்திரம் பண்ணிட்டு நாலு பேருக்கு மெதுவா இயேசுவை பத்தி அன்பை பத்தி முடிஞ்ச வரைக்கும் சொல்லிவிட்டு நம்ம பாட்டுக்கு போறது தான். பாஸ்டர் சொல்ற மாதிரிலாம் போய் கல் எடுத்துக்கிட்டுலாம் அவனை அடிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு தெரியலப்பா. இதெல்லாம் அவர் சொல்லிக்கிட்டு போறாருப்பா. அவர் என்ன கேட்டவரம்பாளையத்துல சர்ச்சுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எல்லாம் சொல்லுவார். அல்லேலூயா. நீ அப்படி சொன்னீன்னா கண்டிப்பா நீ வீழ்ந்து போவது நிச்சயம். உன்னை சத்துரு கீழே அடிச்சு கீழே தள்ளுறது நிச்சயம். அல்லேலூயா. இன்னும் இரண்டாவது ஒரு காரியத்தையும் சொல்றேன். சத்துருவை எப்படி வீழ்த்துவது? யோசுவாவின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். யோசுவா 8:24. இதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். யோசுவா 8:24 சீக்கிரம் படிங்க. 8:24 யோசுவா.
இஸ்ரவேலர் வனாந்தர வழியிலே தங்களை துரத்தின ஆயின் குடிகளை எல்லாம் வெட்டி தீர்த்தபோது அவர்கள் அனைவரும் நாசமாகும் மட்டும் பட்டய கருக்கினாலே விழுந்து இறங்கும்போது இஸ்ரவேலர்கள் எல்லாரும் ஆயிக்கு திரும்பி அதை பட்டய கருக்கினால் சங்கரித்தார்கள்.
அல்லேலூயா. சத்துருவை வீழ்த்துவது எதனால தெரியுமா? பட்டய கருக்கினால தான் சத்துருவை வீழ்த்த முடியும். ஆயி பட்டணத்துக்குள்ளே, பட்டணத்துக்கு பின்பக்கம் ஒரு கூட்டம் போய் உட்கார்ந்தாச்சு. இங்க இருந்து இஸ்ரவேல் மக்கள் கொஞ்சம் பேர் இப்படி போறாங்க. இப்ப இந்த சர்ச்சை இருக்கு, சத்துரு வந்துட்டான். அல்லேலூயா. நம்மெல்லாம் என்ன பண்றோம்? டப்புன்னு பட்டயத்தை விட்டு இது எல்லாரும் புறப்பட்டு போய் வர்ற சத்துருவை வெட்டிக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கோம். போன உடனே பின்னால ஒளிஞ்சிருந்த சத்துரு என்ன பண்ணிட்டான்? இங்க வந்து இந்த ஏரியாவை கொளுத்திட்டான். அதே மாதிரி அன்னைக்கு அந்த ஆயி பட்டணத்துக்கு பின்பக்கமா போய் கொஞ்சம் பேரு யுத்த வீரர்கள் ஒளிஞ்சிருந்து பதிவிருந்து இந்த ஆயி மனிதர்கள் இஸ்ரவேலரை துரத்தி கொண்டு போகும்போது நேரா அவர்களை வந்து அந்த பின்னால ஒளிஞ்சிருந்தவங்க பதிவிருந்தவங்க வந்து அந்த பட்டணத்தையே கொளுத்திட்டாங்க. கொளுத்தினது மட்டும் இல்ல, பட்டய கருக்கினால் அவர்களை வெட்டினார்கள். நாசமாக மட்டும் என்ன செஞ்சாங்க? பட்டய கருக்கினால் வெட்டினார்கள். அப்படின்னா என்ன தெரியுமா? பட்டய கருக்குன்னா என்னன்னு தெரியுமா?
கொடுவால நல்லா தீட்டி பள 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 பளன்னு நல்லா ஷார்ப்பா வச்சிருந்தா அந்த ஷார்ப்புக்கு பேர் தான் என்னது? கருக்கு. அல்லேலூயா. நம்முடைய பட்டயம் எது? சத்துருவை வீழ்த்தும் நம்முடைய பட்டயம் எது? பரிசுத்த வேத வசனங்கள், பரிசுத்த வேத வார்த்தைகள், பரிசுத்த வேத எழுத்துக்கள். அதை எடுத்து என்ன பண்ணணும்? நாம வசனத்தை அறிக்கை பண்ணி சாத்தானை வீழ்த்தி விரட்டணும். அல்லேலூயா. இயேசுக்கு முன்னால எப்படி சாத்தான் ஓடுனான்? எப்படி ஓடுனான்? வேத வார்த்தைகளை எடுத்து அவனிடத்துல பேசினார். அவன் அதுக்கு பிறகு நிக்க முடியாம ஓடியே போயிட்டான். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க சத்துருவை வீழ்த்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எதெல்லாம் கொடுத்திருக்கிறார்? தைரியத்தை கொடுத்திருக்கிறார், பயிற்சியை கொடுத்திருக்கிறார், தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், வேதத்தின் பட்டயத்தை, கருக்கான பட்டயத்தை கொடுத்திருக்கிறார். போதாதா? சாத்தானை கீழே தள்ளுறதுக்கு போதாதா உங்களுக்கு பலம்? நீ சொத்து சொத்துன்னு சோம்பேறியா கிடந்து ஜெபிக்காம அங்க பதிவு இருந்தாங்க பாருங்க. அதே மாதிரி நீ தனிப்பட்ட முறையில பதிவிருந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, எதிரிகளை வீழ்த்தும் பலத்தை தாரும் என்று பதிவிருக்கணும். தைரியம், நீ தேவ சமூகத்துல தனித்து அமர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து நல்லா ஜெபம் பண்ணணும். பண்ணிட்டு எழும்பி பார், உனக்கு முன்னால சத்துரு ஓடுவான். வேத வசனத்தை பிசாசுக்கு முன்னால சொல்லி பார், ஓடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு வேண்டியது என்ன? பயிற்சி. ரெண்டாவது தைரியம், மூணாவது தன்னம்பிக்கை, நாலாவது பட்டயம். வேதமாகிய வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். பட்டயத்தை தூக்கி அவன் பாட்டுக்கு கீழே விழுந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு முன்னால் அவன் நிக்க முடியாது. உனக்கு முன்னால் அவன் நிக்க முடியாது. ஏன்னா உனக்குள்ள என்ன இருக்கு? ஆவியின் பட்டயம் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம் முதல் நீங்க படிக்கும்போது என்ன எழுதியிருக்கு? அல்லேலூயா. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. ஆனபடியினால் நீங்கள் எவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கு. படிங்க.
சத்தியம் என்னும் கச்சையை
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாய், நீதி என்னும் மார்க்கவசத்தை உங்கள் மார்பிலே தரித்தவர்களாய்,
உங்கள் அரையிலே கட்டினவர்களாய், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய
சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை அணிந்தவர் தரித்தவர்களாய்.
ஆயுதம் என்னும் பொல்லாங்கா
நான் சொன்னதுபடி
சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயுதம் என்னும் பாதரட்சியை காலிலே தொடுத்தவர்களாயும்
ஆயத்தம் என்னும் பாதரட்சையை உங்கள் கால்களிலே தொடித்தவர்களாயும்
பொல்லாங்கியையும் அக்கினியில்
பொல்லாங்கனையும் அக்கினி அஸ்திரத்தை எதிர்த்து நிற்கத்தக்கதாக அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக
அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்துக் கொண்டவர்களாய் நில்லுங்கள்.
பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
இரட்சிப்பு என்னும் தலைச்சீராவையும்
ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவையும்
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும்
தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
எடுத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வசனத்தை சொல்றது இவ்வளவு முக்கலா? அல்லேலூயா. தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்து சத்துருவை வெட்டி வீழ்த்து. வசனம் அதுக்குதான் உங்களுக்கு வசனம் தெரியணுங்கிறது. வேத வசனத்தை உன் வாயால விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணும்போது பிசாசு கீழே விழும். உனக்குதான் வேத வசனமே தெரியாத. ஒரு வசனத்தை படிக்கிறீங்க. ஒரு வசனத்தை அப்படியே கடிச்சு மென்னு துப்பலையா நீங்களாம். எப்படி அழகா வசனத்தை படிக்கிறீங்க பாருங்க. ஒரு வசனத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதுக்குள்ளேயே வசனத்தை குறுக்க விட்டுறீங்க. எப்படி நான் அடுத்தது சொல்றது? ஒண்ணு ஒன்னா பகுத்து போதிக்கணும், பகுத்து படிக்கணும். ஒருத்த பட்டையங்கிற சமாதானங்கிற, ஒருத்த பாதரட்சங்கிற, ஒருத்த கால்லங்கிற, எப்படி நான் கரெக்டா உங்களுக்கு சொல்றது? பகுத்து பகுத்து நிறுத்தி நிறுத்தியில படிக்கணும். என்ன பாஸ்டரம்மா, நிறுத்தி நிறுத்தி அழகா பகுத்து படிச்சா தானே, நிறுத்தி படிச்சா தானே. சோத்திர புக்கு வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறது வசனத்தை. அதான் உங்களுக்கு கெட்டு போச்சு, பழகி போச்சு. எப்படி சத்துரு வீழ்த்தணும்? ஆவியின் பட்டயத்தால். பட்டய கருக்கினான். பட்டயம் கருக்கா இருக்கணும். எப்படி இருக்கணும்? கருக்கா இருக்கணும். இப்ப யூடியூப்ல இப்போ ஒரு விளம்பரம் போட்டுக்கினே இருக்கிறான். ரொம்ப நல்லது, 50 ரூபா குறைவு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிராஸ் கட்டர் அப்படியே அப்படி அப்படி தட்டி அப்படி தட்டி காஞ்சி போன மரத்தை அப்படி எடுத்து அப்படி அப்படி தட்டினவனை, காஞ்சி போன மரம் அப்படி எந்த அந்த மடங்கின அருவா கொடுத்தான் டபக்குன்னு தட்டினவனே கீழே விழுந்துடும் வெட்டி. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா?
காஞ்சி போன அருவாளை ஒரு கொடுவாயை தூக்கி வச்சு இப்படி அதை ஒரு ஒரு அது அந்த கொண்டி கம்பு எடுத்து இப்படி வச்சு இப்படி ஒரு இடி, எல்லாம் கீழே விழுந்தான். விளம்பரம் பயங்கரமாக பண்ணுறான். அட ஒரு கொடுவா, ஒரு சாதாரணமான ஒரு இந்த இது ஒரு அதாவது இந்த கம்பெல்லாம் அறுக்கிறதுக்கு வெட்டி தள்ளுறதுக்குள்ள ஒரு இது எதுக்கு விளம்பரம், அவ்வளோ விளம்பரம் போடுறான். நம்மகிட்ட உண்மையிலேயே கருக்கான பட்டயம் இருக்கா இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த கருக்கான பட்டயத்தை எடுத்து என்ன பண்ணும்? சத்துருவை வீழ்த்தணும். எத்தனை பேர் இனி கருக்கான வசனத்தை கருக்காக்கி கருக்கான பட்டயமா எடுக்க போறீங்க? அல்லேலூயா. வசனம் உள்ளத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருடைய நாமத்தினால வசனத்தை சொல்லி பிசாசு துரத்திடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்துருவை வீழ்த்த வேண்டும். சத்துரு உன்னோட போராடக்கூடாது. சத்துரு உன் வாழ்க்கையில குறுக்கிடக்கூடாது. சத்துரு உன் சபைக்கிட்ட வரக்கூடாது. அப்ப நீ என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் உங்க ஏரியாவில் சத்துருவோட எதிர்த்து நின்று போராடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். சத்துருவை கீழே வீட்டில் விட்டுட்டு மேலே போய் உட்காந்து ஜெபம் பண்ணக்கூடாது. கீழே உட்காந்து ஜெபம் பண்ணி சத்துருவை விரட்டணும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. ஆண்டவரே, இன்று முதல் எனக்கு சத்துருவை வீழ்த்தும்படியான பலனை தாரும். சத்துருவை கண்டறிந்து வீழ்த்த, அந்த சத்துரு எதுவும் எனக்கு முன்னால நிக்காதபடி எல்லா சத்துருக்களையும் வீழ்த்த எனக்கு கிருபை தாரும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், சத்துருவை வீழ்த்தும் பலனை எங்களுக்கு தாரும். வேத வசனமாகிய கருக்குள்ள பட்டயத்தை எங்களுக்கு ஆண்டவரே தாரும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், பயிற்சியை தாரும், மன தைரியத்தை தாரும், தன்னம்பிக்கையை தாரும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.